கல்வி கடவுள் ஐயா பெருந்தலைவர் காமராசர் அவர்களின் பெரும் புகழை போற்றுகின்ற கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற எனது அன்பு தாய் தமிழ் உறவுகள் எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். ஐயா பெருந்தலைவர் காமராசர் நமது தாத்தா 13,000த்திற்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களை திறந்து நாம் எல்லோரையும் படிக்க வச்சாங்க. 9 அணைகளை கட்டி, தான் ஆட்சி புரிந்த 9 ஆண்டு காலத்துல 9 அணைகளை கட்டி விவசாயத்தை செழிக்க செஞ்சாங்க. பல தொழிற்சாலைகளை உருவாக்கி அனைவருக்கும் வேலை வாய்ப்பை கொடுத்து தமிழ் மக்களோட வாழ்வாதாரத்தை பெருக்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுத்தது ஐயா தாத்தா காமராசர் அவர்கள். அவர் காலத்துக்கு பின்பாக இன்று ஊர்தோறும் இந்த திராவிட கட்சிகள் தான், திமுக அதிமுக 2 திராவிட கட்சியும் மாறி மாறி நம்மை ஆண்டு ஊர்தோறும் மதுக்கடைகளை திறந்து எம் பிள்ளைகளை குடிக்க வைத்து சீரழித்துக் கொண்டிருக்கிறது. எங்கள் அண்ணன் சீமான் ஆடு மாடுகளுக்கு மாநாடு, அதை தாண்டி மரங்களுக்கு மாநாடு, கடலுக்கு மாநாடு, இப்படி உயிர்மை நேயத்தை நேசிக்கக்கூடியவராக அனைத்து உயிர்களுக்காக மாநாடுகளை போட்டுக் கொண்டிருக்கிறாங்க. அண்ணன்ட்ட நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்ல நினைச்சேன். உண்மையிலேயே அடுத்தால அண்ணன் போட வேண்டிய அடுத்த மாநாடு என்னன்னா, இந்த தற்குறி கூட்டத்தை அண்ணன் கஷ்டப்பட்டு எத்தனையோ பிள்ளைகளை இந்த திரைக்கவர்ச்சியில இருந்து விடுபட்டு அவர்களை அரசியல் புரிதலோட எங்களை போன்றவர்களை இந்த களத்துல கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சா மறுபடியும் ஒரு கூட்டம் இந்த தற்குறி கூட்டமா மாறி இந்த நாட்டை சீரழிக்க முயற்சியோட நிக்குது. அண்ணன்ட்ட நான் கேட்க, அந்த தற்குறி கூட்டத்துக்கும் நம்ம ஒரு கூட்டம் போடணும் போல இருக்குன்னு ஒரு மாநாட்டை போட்டு அவர்களையும் உண்மையிலே நம் பக்கம் மாற்றுவதற்கு நாம் கண்டிப்பாக முயற்சி எடுக்கணும். அண்ணன் கூட பாலண்ணன் தான் பேசிட்டு போனாங்க. கடந்த ஒரு வாரங்களாக 2 வாரமாக ஒவ்வொரு செய்தியும் மன வலினா அப்படி இப்படி சொல்ல முடியாது. மனித மனம் மிகவும் கேவலமா போயிட்டு நினைக்கிறேன். பிள்ளை செத்து கிடக்க அதை மிதிச்சுட்டே போய் ஒருத்தன் செல்ஃபி எடுக்கிற அந்த காட்சியை பார்க்கும்போது பதறுது. இறந்து கிடக்காங்க, நீ மிதிச்சுக்கிட்டே போய் செல்ஃபி எடுக்கிற. 9 வயது பிள்ளை, ஒரு பிள்ளை பள்ளிக்கூடம் போற பிள்ளை பேசுது நேத்து, விஜயண்ணனை பார்த்தா போதும் நான் செத்து போவேன் அப்படின்னு. என்னடா விஜயண்ணனை பார்த்தா போவேன் நான் செத்து போவேன், உன்னை பாராட்டி சீராட்டி பெற்று வளர்த்து உன்னை நாளைக்கு தாத்தா காமராசர் வழியில உன்னை படிக்க வச்சு உன்னை IAS ஆக்கி பார்த்து அழகு பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க உன் பெற்றோர். அந்த பிள்ளை சொல்லுது, விஜயண்ணனை பார்த்துட்டு நான் செத்து போயிருவேன்னு. அவருக்கு என்ன, நம்மளை போல ஒரு மண்டை 2 கண்ணு ஒரு மூக்கு ஒரு வாய் தானே அவருக்கு இருக்கு. அவரை பார்க்கறதுக்கு ஏன் இந்த வரத்து வாரீங்க? உண்மையிலே மனம் ரொம்ப வலிச்சுது அந்த பிள்ளை பேசியதை கேட்கும்போது. ஐயோ, நம்ம என்னமோ ஐயா தாத்தா காமராசர் சொன்னாங்கல்ல, அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் சொன்னாரு. இன்னைக்கு அரசியலை பணம் போட்டு பணம் எடுக்கிற தொழிலாக மாத்தி வச்சிருக்காங்க. சேவை என்பது துளியும் இல்லைங்க, என்னமும் இல்லை. என்ன செய்ய போறோமோன்னு தான் இருக்கும். உண்மையிலே இதெல்லாம் பார்க்கும்போது பதறுது. உண்மையிலேயே ஒரு சிறந்த ஆட்சியை நமது தாத்தா காமராசருக்கு அவர் பின்பு நமது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களால அவருடைய பேரனால மட்டும்தான் கொடுக்க முடியும். அத்தனை திட்டங்களையுமே ஆட்சி வரைவில் 2016லயே அண்ணன் நீர் வேளாண்மையை எப்படி செய்வேன், தற்சார்பு பொருளாதார கொள்கையை எப்படி அமல்படுத்துவேன், எல்லாவற்றையும் புத்தகமாக அண்ணன் செந்தமிழன் சீமான் கொடுத்திருக்காங்க. அதை ஒரு முறை நம்ம படிச்சு பார்த்தோம்னா போதும், இந்த இடத்தை விட்டு நகர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தமிழகத்தை நம்ம பார்த்தே தீரணுங்கிற பெரும் கனவு நம்ம மேல அப்படியே ஏறிடும். என் உறவுகளை மீண்டும் மீண்டும் நம்ம சொல்வது, எந்த தடுமாற்றமும் எந்த சிந்தனையும் இல்லாமல் இந்த கால சூழல்ல காலத்தின் கட்டாயம், நாம் தமிழர் ஆட்சி என்பது காலத்தின் கட்டாயமான ஒரு சூழ்நிலையில நம்ம நின்று கொண்டிருக்கோம். வருகின்ற 2026 உறுதியாக நாம் தமிழரின் ஆட்சி, அண்ணன் செந்தமிழின் சீமானின் ஆட்சி அமைப்பதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபடுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.